திமுக கொடராச்சேரி ஒன்றியம் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்களுக்கு SIR சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வு விண்ணப்ப படிவங்கள் பூர்த்தி செய்யும் பணி தொடர்பான பயிற்சி கூட்டம் திருவாரூர் அருகே கொடராச்சேரியில் உள்ள தனியார் கூட்ட அரங்கில் கொடராச்சேரி ஒன்றியம் பேரூர் பகுதிகளில் உள்ள திமுக BLA 2 வாக்குச்சாவடி முகவர்கள், BDA வாக்குச்சாவடி டிஜிட்டல் முகவர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், பேரூராட்சி வார்டு செயலாளர்களுக்கு SIR சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வு விண்ணப்ப படிவங்களை வாக்காளர்களுக்கு பூர்த்தி செய்யும் பணி தொடர்பாக பயிற்சி கூட்டம் திமுக திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் MLA தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் கேசவன், கொரடாச்சேரி ஒன்றிய செயலாளர்கள் பாலச்சந்தர், சேகர் கலிய பெருமாள், பேரூர் செயலாளர் பூண்டி கலைவேந்தன், தொகுதி பார்வையாளர், கட்சி நிர்வாகிகள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ள SIR படிவத்தில் பூர்த்தி செய்வது தொடர்பாக விளக்கங்கள் மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார். இக்கூட்டத்தை தொடர்ந்து வரும் 17ஆம் தேதி முன்னாள் திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைச்செல்வம் 18ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நடைபெறும் நலத்திட்ட நிகழ்ச்சிகள், இரத்த தான முகாம்கள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சிகளில் அனைவரும் கலந்து கொள்ள கேட்டுக்கொண்டனர்.
பொண்ணுல அந்த பொண்ணுடைய அட்ரஸ் போட்டு அந்த கரண்ட் இருக்கக்கூடிய ஹஸ்பண்டோட ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா புதிய ஓட்டு அதே இடத்துக்கு தான் வரும்.
இருந்துச்சுன்னா கேளுங்க. யாராவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கை தூக்குங்க, பரவாயில்ல.
தெரியாத கோடு போட்டு வச்சிருக்காங்க.
அவங்க கோடு போட்டாங்கன்றீங்களா?
ஆமா.
அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் உட்காருங்க. மனிதநேய பண்பாளர் பூண்டி கே கலைச்செல்வன் அவர்களுடைய 18ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலையும் பெண்கள் மகளிர் பள்ளியிலையும் முதலாவதாக வந்த மாணவர்களுக்கு தங்க காசும் நோட்டு புத்தகம் வழங்குவது நிகழ்ச்சி, மருத்துவக் கல்லூரியிலே உணவு வழங்குதல், அதைத் தொடர்ந்து காட்டூர் காப்பகத்திலே முதியோர்களுக்கு உடை உணவு உடை வழங்குதல், இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. அதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும்.